கல்லீரல்ல 70% டேமேஜ் ஆனாலும் பாக்கி உள்ள 30% வச்சு நம்ம வாழ்நாள ஃபுல்லாக நம்ம நார்மலாக வாழ முடியும், எந்த ஒரு வியாதி இல்லாமல் இருக்கும். கல்லீரலுக்குள்ள கொழுப்பு சேர்றது தான் நம்ம ஃபேட்டி லிவர்னு சொல்கிறோம். ஆனால் அந்த கொழுப்பு வந்து காரணங்கள் வந்து ஒன்று டயபெட்டிக்ஸ், கல்லீரல் பாதிப்புனால வரக்கூடிய ஒரு அறிகுறி தான் மஞ்சக்காமாலை. கண்ணு மஞ்சளா இருக்குது, யூரின் மஞ்சளா போகுது, டார்க்கா போனாலே அப்போ வந்து கல்லீரல் வந்து பித்தப்பை கால் பிளாடர்னு சொல்லுவோம். இதுல ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு கரெக்டான காரணம் இதுவரை உலகத்துல கண்டுபிடிக்கல.
வணக்கம் டாக்டர். நம்ம டாக்டர் யூடியூப் நேயர்கள் சார்பா தங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம், என்னுடைய பேர் Dr. joy Varghese. நான் வந்து hepatology, அதாவது liver ஸ்பெஷலிஸ்ட், அதில் டைரக்டராக இருக்கிறேன். ஹாஸ்பிட்டல் வந்து கிளினிகல்ஸ் ஹெல்த் சிட்டின்னு, ஏர்லியராக இது வந்து குளோபல் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க. liver சம்மந்தப்பட்ட ஒரு சிறப்பு சிகிச்சை நிபுணராக இருக்கிறேன். நாங்கள் வந்து லிவருன்றது கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை, அதுவும் சேர்ந்து ஆக்சுவலி ஒன்லி மெடிசின் மட்டும் கிடையாது, இதுக்கு வேண்டிய எல்லா வசதிகளோடு இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையினுடைய அந்த liver டிசீஸினுடைய ஒரு டைரக்டர்.
கல்லீரல் அப்படின்னு சொன்னோன்னே அதுல என்னென்ன மாதிரியான நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அதோட அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறது?
இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்குறப்ப பொதுவாக நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது கல்லீரல்னாலே ட்ரிங்க்ஸ்னால வரும், ஆல்கஹால்னால வரும் தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்காமல் டீ டோட்டலர்னு சொல்லுவோம்ல, அப்படி இருக்கிறவங்களுக்கும் கல்லீரல் சம்பந்தப்பட்ட அந்த கொழுப்பு சேர்ந்து ஃபேட்டி லிவர்னால நிறைய பேரை பார்க்குறோம். சில குழந்தைகள் அந்த மாதிரி பிறக்கிறப்பயே ஜெனட்டிக் டிசார்டர், வில்சன் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். கல்லீரலில் காப்பருடைய அளவு வந்து அதிகமாக இயற்கையிலேயே அது இருக்கிறனால அது டேமேஜ் ஆகி குழந்தைகளுக்கு கல்லீரல் பிரச்சனையோட பார்க்குறோம். இது இல்லாமல் ப்ரெக்னன்சி, மாசமாக இருக்கிறவங்க சிலவங்களுக்கு jaundice, அந்த கல்லீரல் சம்மந்தப்பட்டது பார்க்குறோம். அப்புறம் liver கேன்சர், இது வந்து தற்காலம் நம்ம நிறைய கேஸ் பார்க்க தொடங்கிட்டோம். கல்லீரலில் கேன்சர், அது அன்ஃபார்ச்சுனேட் என்னன்னா அது அறிகுறி எதுவும் தெரியாது. ஒரு ஏதோ ஒரு ஸ்கேனுக்கு போவாங்க வயிறுக்கு சம்மந்தப்பட்டதுக்கு, அப்போ ஸ்கேனில் வந்து இந்த மாதிரி கல்லீரலில் கட்டி இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி வர பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறோம்.
கல்லீரல் டேமேஜ் ஆகிற ஸ்டேஜ் போகும் இல்லையா டாக்டர்? எதனால அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுறதுக்கூடிய அளவுக்கு என்னது காரணங்கள் என்ன டாக்டர்?
கல்லீரல் அது வந்து நம்ம பாடியில் வந்து உள்ள லார்ஜஸ்ட் ஆர்கன். அதனுடைய வெயிட்டு மாத்திரமே 1.3 கேஜிலேருந்து 1.5 kg adult ஆவரேஜாக உள்ளவங்களுக்கு உள்ளது. இந்த கல்லீரல் வந்து பாடியில் உள்ள மெட்டபாலிசம் நிறைய நம்ம சாப்பிட்ற சாப்பாடாக இருக்கட்டும், நம்ம சாப்பிட்ற டேப்லெட்டாக இருக்கட்டும், இதனுடைய மெட்டபாலிசம் அது சரியாக எனர்ஜி ஹவுஸ்னு சொல்லலாம். அந்த எனர்ஜி கொடுத்து நம்மளுக்கு இது வைக்கும். அதனால தான் கல்லீரல் டேமேஜ் ஆனாலே டயர்ட்னஸ் தான் ஃபர்ஸ்ட்டாக வர்றது. இந்தப்பட்ட ஒரு கல்லீரலுக்கு உள்ள தன்மை என்னன்னா, அந்த செல்லு டெத் ஆனாலும் புதுசாக ரீஜெனரேட் ஆகும். அந்த அந்த ஒரு தன்மை, லைக் எப்படி நம்ம ஸ்கின்னு அதே மாதிரி மியூக்கோசான்னு சொல்லுவோம், இதுகளுக்கெல்லாம் அது போக போக திருப்பி வளரும். அதே மாதிரி கல்லீரலுக்கு அந்த வளர்ற தன்மை, ரீஜெனரேஷன் தன்மை இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆர்கன் வந்து டேமேஜ் ஆகுது அப்படின்னு பார்க்குறப்ப டக்குன்னு ஒரு டிசீஸ்னால டக்கு ஆனால் உடனே ஆகாது, அது படிப்படியாக தான். ஏன்னா டேமேஜ் ஆகும், அப்புறம் அது வளரும், திருப்பி டேமேஜ். இப்போ உதாரணத்துக்கு ஆல்கஹால் எடுத்துட்டோம்னா ட்ரிங்க்ஸ்னால கல்லீரல் டேமேஜ் ஆகும், அப்புறம் புதுசாக செல் ஃபார்ம் ஆகும், திருப்பி ட்ரிங்க்ஸ்னால தான். ஸோ கல்லீரல் மாத்திரம் டேமேஜ் ஆகுறன்றது ரொம்ப ரேராக தான். சிலவங்களுக்கு வித்தின் ஃபியூ டேஸ் டேமேஜ் ஆகுமே ஒழிய, பொதுவாக கல்லீரல் வியாதின்றது இந்த ஹார்ட் அட்டாக் மாதிரியோ stroke மாதிரியோ வித்தின் அ செகண்ட்ஸ் வர்றது கிடையாது. இது வந்து சில மாசங்கள் எடுக்கும், சிலவங்களுக்கு சில வருஷங்கள் எடுத்து வரக்கூடியது. அது ட்ரிங்க்ஸ்னால வந்ததாலும் சரி, இப்போ நம்ம காமனாக பார்க்குற இந்த ஃபேட்டி லிவர்னாலும் சரி. ஸோ இது இல்லாமல் சில வைரஸ்னால கூட கல்லீரல் பாதிப்பெல்லாம் வருது. அந்த இது வந்து நம்ம கண்டாமினேட்டட் water, ஃபுட் இந்த இதெல்லாம் இருக்கிறப்ப அதில் உள்ள அந்த வைரஸ் கிருமி தொற்று நோய்கள்னாலையும் கல்லீரல் பாதி. இது குழந்தைகளுக்கு நம்ம பொதுவாக பார்க்குற இந்த jaundice ன்னு சொல்லுவோம்லே, அந்த இதுதான்.
கல்லீரலோட எந்த ஸ்டேஜ் நீங்க சொல்றது பார்த்தா 99% வரைக்கும் அறிகுறி தெரியாதா ஒரு ஸ்பாயில் ஆயிருக்கு அப்படிங்கிறது?
99ன்னு சொல்ல மாட்டேன், 70% அப்படின்னு நான் ஒரு வார்த்தை ஒரு வித்தியாசமாக சொல்ல முடியும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, கல்லீரல்ல 70% டேமேஜ் ஆனாலும் பாக்கி உள்ள 30% வச்சு நம்ம வாழ்நாளை ஃபுல்லாக நம்ம நார்மலாக வாழ முடியும், எந்த ஒரு வியாதி இல்லாமல் இருக்கு. அதனால தான் கல்லீரல் இந்த தானமாக தர்றப்ப இந்த இது liver டிரான்ஸ்பிளான்ட் சொல்லுவோம். ஃபேமிலி மெம்பர் தான் ஒரு பகுதி லிவரை கொடுப்பாங்க. அதில் வந்து 70% லிவரை கூட எடுத்துருவோம். இப்போ கொடுக்க வர்றவங்களுக்கு 1 கிலோ liver இருக்குன்னா 700 கிராம் லிவரை எடுத்து கூட அடுத்தவங்க உயிரை காப்பாற்றுவோம். பாக்கி இருக்கிற அந்த 300 கிராம் வந்து ஒரு மாசத்துலேயே 1 kg ஆயிரும். ஸோ ஒரு சர்ஜரி மூலமா எடுக்கிறதே அவ்வளோ 1 மந்த்ல வளருது அப்படின்னா நல்லா இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம ஏதோ ஒரு டாக்ஸினோ ஆல்கஹாலோ மற்ற இதெல்லாம் வர்றப்ப அதனால வரக்கூடிய பாதிப்புனால அது டெய்லி வளர்ந்துகிட்டு இருக்கிறோம். அதையும் மீறி இவ்வளோ 70%க்கு மேலேயும் டேமேஜ் ஆகிற அளவுக்கு ட்ரிங்க்ஸோ மற்ற ஏதோ ஒரு காரணம் இருக்கிறப்ப தான் இந்த வெளிய அறிகுறி எல்லாம் தெரிய ஆரம்பிக்கிறது.
நீங்க சொன்ன மாதிரி அந்த 70% வரைக்கும் டேமேஜ் தெரியறது இல்லை. இப்போ ரொம்ப குடியை அதிகமாக குடிக்கிறவங்களுக்கு பார்த்தோன்னா ரொம்ப தெம்பாகவே இருக்கிற மாதிரி இருக்காங்க. ரொம்ப லாஸ்ட் வரைக்கும் அவங்களோட லைஃப் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி இருக்கு. கடைசி நிமிஷத்துல கல்லீரல் ஸ்பாயில் அப்படின்னு தெரிஞ்சு போய் அதுக்கு மாற்று அறுவை சிகிச்சை எல்லாம் பண்றாங்க. இப்போ கிட்னினா ஒரு கிட்னி இருக்கு, ஆனா கல்லீரல் ஒன்று தான் இருக்கு. அது வெட்ட வெட்ட வளரும். நீங்க வெட்டி வெட்டி எடுத்து அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கணும் முடியுமா?
ரெண்டாவது நீங்க சொன்னதுக்கு பதில் சொல்லிடுறேன். கல்லீரல் ஒருத்தவங்க டொனேட் பண்றாங்கன்னா லைஃப்ல ஒரு தடவை தான் கொடுக்க முடியும். இந்த மாதிரி நம்ம எடுக்கிறதுனால திருப்பி திருப்பி வளர்ந்துரும், அப்ப எடுக்க முடியுமான்னா கிடையாது. ஏன் அப்படின்னா கல்லீரல் ஒரு ஆர்கனா இருந்தாலும் அதுக்கு 2 பிளட் வெசல்ஸ் போகும், ரத்தம் உள்ள போறது. அதே மாதிரி 2 ரத்த குழாய் மூலம் ரத்தம் வெளியே வரும். பித்த குழாய் நீர் 2 இருக்கும். ஸோ எடுக்கிறப்ப கல்லீரல்ல ஒரு ரத்த குழாய், அப்புறம் வெளியே வரக்கூடிய ரத்த குழாய், பித்த குழாய், இப்படி தான் எடுப்போம். ஸோ ஒரு ஆர்கனை நம்ம எடுக்கிறோம்னா அந்த ஆர்கனுக்குன்னு ஆக்சிஜன் வேணும், நியூட்ரிஷன் வேணும், அதுக்கு பிளட் போகணும்ல. ஸோ இது எந்த அளவுக்கு வளர்ந்தாலும் ஒரே ஒரு தடவை தான் லைஃப்ல நம்ம டொனேட் பண்ண முடியும். இது வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ரெண்டாவது வந்து இந்த கேட்ட மாதிரி இந்த கல்லீரல் வியாதி வந்து 70% டேமேஜ் வரைக்கும் அறிகுறி தெரியாம கடைசி நேரத்துல தான் தெரியுதுன்றத நம்ம அந்த அளவு நம்ம சொல்லிக்குவோம். அப்படி கிடையாது. இப்போ ஒருத்தவங்க போய் இந்த ட்ரிங்க்ஸ் எடுக்கிறவங்க போய் ஸ்கேன் எடுக்கட்டும், அவங்க நல்லா தான் இருப்பாங்க. ஆனா ஸ்கேன்ல ஃபேட்டி லிவர்னு வரும், அதை அவங்க இக்னோர் பண்ணிடுவாங்க, அவங்க அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. அதே இது fatty liver இருந்து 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 ட்ரிங்க்ஸ்னால ஒரு சிரோசிஸ், பெர்மனன்ட் liver டேமேஜ் வந்த உடனே அப்போ அவங்களுக்கு சிம்டம் வந்தோடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் இவ்வளோ நாள் நல்லா தான் இருந்தேன்வாங்க. ஆனால் நல்லா இருந்தது ஃபிசிக்கலாக நல்லா இருந்தாங்க, பட் scan report பிரகாரம் அவங்களுக்கு என்னைக்கோ அந்த வியாதி தொடங்கிருச்சு. ஸோ இதுதான் நம்ம பார்த்துக்கணும். சிம்டம், அறிகுறி, அது வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. அதுக்கு தான் இப்போ இந்த மாஸ்டர் செக்அப் இந்த மாதிரி வர்றதுக்கு முன்னாடியே நம்மளை தெரிஞ்சுக்கிறது, நம்மளுடைய ஹெல்த் ஸ்டேட்டஸை தெரியறதுக்காக டெஸ்ட் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கணும்.
இப்போ ஃபேட்டி லிவர்னு சொன்னீங்க, இந்த ஃபேட்டி லிவரோட அறிகுறிகள் என்ன டாக்டர்? அதாவது கல்லீரலில் போய் கொழுப்பு சேர்றதுனால வருதா அது?
கல்லீரலுக்குள்ள கொழுப்பு சேர்றது தான் நம்ம ஃபேட்டி லிவர்னு சொல்கிறோம். ஆனால் அந்த கொழுப்பு வந்து காரணங்கள் வந்து ஒன்று டயபெட்டிக்ஸ், sugar உள்ளவங்களுக்கு அதிகப்படியான உள்ள sugar வந்து கல்லீரலில் கொழுப்பாக அதுவாக மாறிடும். ஸோ நம்ம கொழுப்பு உள்ள ஃபுட்டு சாப்பிட்டு தான் கொழுப்பு போய் லிவரில் சேரணும் அவசியம் கிடையாது. ஹை sugar நம்ம பாடியில் யார் யாருக்கு பொதுவாக இந்த ஏஷியன்ஸ் நம்ம எல்லாருமே டயபெட்டிக் ப்ரோன் ஜீன்ஸ் வச்சுருக்கிறோம். அந்த இதனால நம்மளுக்கு fatty liver வர்றதுக்கு அதிக காரணம் ஹை sugar. அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். ரெண்டாவது diet டு, அதாவது ஃபேட்டி ஃபுட்டு உள்ள ஜங்க் ஃபுட் நிறைய இருக்கிறது. தேர்டு வந்து ஓவர் வெயிட், வெயிட்டு கூடுறது. இப்படி சில காரணங்களை நம்ம fatty liver வர்றதுக்குரியதாக நம்ம சொல்லலாம்.
இப்போ மஞ்சக்காமாலை அப்படிங்கிறது வந்து ஒரு காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருந்தது. அது எந்த மாதிரியான உறுப்புகளை பாதிக்கும் டாக்டர்? ஆக்சுவலாக இப்போ அந்த மஞ்சக்காமாலையோட ரேஷியோ குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கலாமா? இல்லை
கல்லீரல் பாதிப்புனால வரக்கூடிய ஒரு அறிகுறி தான் மஞ்சக்காமாலை. கண்ணு மஞ்சளா இருக்குது, யூரின் மஞ்சளா போகுது, டார்க்கா போனாலே அப்போ வந்து கல்லீரல் வந்து ஏதோ பிரச்சனை பண்ணுதுன்றது தான் அந்த மஞ்சக்காமாலை. இந்த கல்லீரல் பாதிக்கிறதுக்கு குழந்தைகளுக்குனா சில காமனா சில வியாதிகள் இருக்கு, அடலசன்ஸ்னா இருக்கு, அடல்ட்னா, பிரெக்னன்ட் லேடினா, இப்படி இந்த கல்லீரலை பாதிக்கக்கூடிய வியாதிகளை வச்சுட்டு நம்ம மஞ்சக்காமாலை வந்திருக்குன்னு காமனா சொல்லுவோம். ஏன் வந்ததுன்னு டெஸ்ட் பண்ணாதான் தெரியும். எல்லாத்துக்கும் ஒரே காரணம் இல்லை. மஞ்சக்காமாலை வந்துட்டாலே ஓகே கல்லீரல் பாதிச்சிருக்குன்னு தெரியுது. ஆனா இதுக்கு காரணங்கள் வேரி ஆகும். அதனால சில குழந்தைகளுக்கு நான் முதல் சொன்ன மாதிரி ஜெனட்டிக் டிசீஸ்னால கல்லீரல் பாதிப்பு வந்து மஞ்சக்காமாலை வரலாம்.
சிலவங்களுக்கு வேற ஒரு இந்த ட்ரக்ஸு, இந்த டிபி ட்ரக்ஸ் எடுப்பாங்க டிபி வியாதிக்கு, இல்லை ஃபிட்ஸுக்குரிய ட்ரக்ஸ் எடுப்பாங்க. அந்த ட்ரக் காம்ப்ளிகேஷன்லேயே jaundice வந்துடும். அதனால தான் அந்த பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்க சொல்கிறது. ஸோ jaundice மஞ்சக்காமாலைன்றது இன்சிடென்ட்ஸ் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்ல மாட்டேன். கல்லீரல் பாதிப்பு வந்தவங்களுக்கெல்லாம் வருது. பட் அந்த மஞ்சக்காமாலை இப்போ வந்து எல்லாரும் கொஞ்சம் முன்னாடியே கண்டுபிடிச்சிடுறாங்க. டெஸ்டெல்லாம் இருக்கிறனால அந்த பிலிருபின் லெவல் ஒரு 2க்கு மேலே போனாலே, 3 பாயிண்ட் எல்லாம் போயிட்டாலே உடனே வந்துடுறாங்க. ஸோ அவேர்னஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
எதற்கு எடுத்தாலுமே மாத்திரை மருந்து போட்டுக்கிறாங்க. காலம் இது. ஃபார்மசியில் போயிட்டு தலைவலினா எந்த எடுத்தாலும் மாத்திரை வாங்கி அவங்க கொடுக்குற அந்த மாத்திரையே வாங்கி சாப்பிட்றாங்க. இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி குறையுமா டாக்டர் நம்ம உடம்புல அடிக்கடி மாத்திரை போடுறவங்களுக்கு?
இந்த ஃபார்மசியில் வித்தவுட் டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரிப்ஷனோட டேப்லெட் வாங்குறத வந்து பொதுவாக எதுக்காக போகிறாங்க? ஒன்று வந்து ஃபீவர் இருந்தால் போய் வாங்கிக்குவாங்க. சிலவங்க உடம்பு வலிக்காக வாங்கிக்குவாங்க. ஜலதோஷம், சளி, வயத்தால் பேதி ஆகுது, இதுதான் காமனாக போய் ஃபார்மசியில் போய் வாங்குறது. இது இன்னைக்கோ ஒரு நாள் வருது, ஓகே தலைவலி வருது, அதுக்கு இப்போதான் எல்லாத்துக்கும் அந்த டேப்லெட் பேரே தெரியும், பேராசிட்டமால். இந்த கோவிட் வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் காமன், எல்லாத்துக்கும் தெரியும். அது வந்து அப்படி ஒரு டேப்லெட்டோ ரெண்டு டேப்லெட்டோ போடுறது தப்பு கிடையாது. ஆனால் அந்த டேப்லெட் போட்டும் தலைவலியோ ஜுரமோ எதுவும் போகலைன்னா உடனே போய் டாக்டர் போய் பார்க்கணும். ஏன்னா அந்த காய்ச்சல் ஃபீவர் வந்ததுக்கு காரணம் வேற, டைஃபாய்டா இருக்கலாம், மலேரியாவா இருக்கலாம். அதுக்கெல்லாம் வெறும் இந்த பேராசிட்டமால் மாத்திரம் போட்டுட்டு குணமாயிராது. இரண்டாவது இந்த மாதிரி பேதி ஆகுறதோ. ஸோ என்னுடைய அட்வைஸ் வந்து, சரி ஒரு அவசரத்துக்கு ஒரு டேப்லெட் வாங்கி போடுறீங்க, அது ஓகேன்னு தான் சொல்லுவேன். அது கரெக்டான பிராண்டாக பார்த்து போடுங்க, அதுக்கு அது பார்த்து வாங்குங்க. என்னைக்கோ ஒரு நாள் போட்டுட்டு அது சரியா இல்லைன்னு உடனே மருத்துவரை பாருங்க. அது இல்லாமல் ரெகுலராக அது என்ன மாத்திரைனே தெரியாமல் ஓகே ஜென்ரலாக வாங்கி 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 அது போட்டனால ஸோ டெஃபினட்டாக கல்லீரல் எந்த ஒரு டேப்லெட்டை நம்ம அது என்ன வியாதிக்கு வேணாலும் இருக்கட்டும், டேப்லெட் வந்து ரெண்டு இடத்துல தான் அது போய் டைஜஸ்ட் ஆகும். ஒன்று வந்து கல்லீரல், ரெண்டாவது கிட்னி. ஸோ தேவையில்லாமல் மாத்திரை சாப்பிட்டா ரெண்டு உறுப்புகள் காமனாக அடியாகும். ஒன்று வந்து கல்லீரல், செகண்ட் வந்து சிறுநீரகம். ஸோ இதை வந்து மனசில் வச்சுக்கோ.
டாக்டர், இப்போ ஒருத்தரை பார்த்தோம் ரீசெண்டாக. அவர் வந்து சிகரெட்டோ காஃபி டீ எந்த பழக்கமுமே கிடையாது. ஆனால் பித்தப்பையில் கல் வந்திருக்கு. அது பார்த்தா நிறைய ஸ்டோன், வலி வலினாரு. முதல்ல போய் ஏதோ ஹோமியோபதி இந்த சில மருந்துகள்லாம் சாப்பிட்டாரு. பார்த்தா இப்போ எக்கச்சக்கமாக கல்லாகி உடனே அதை பித்தப்பை எடுக்கணுன்ட்டாங்க. இப்போ எந்த பழக்கமுமே இல்லாத ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வருதுங்கிறது எந்த விதத்தில் எப்படி அது டாக்டர்? அது பெண்களுக்கும் இப்போ பித்தப்பையில் கல் வருது இருக்குது, அது என்ன காரணம்னு?
பித்தப்பை கால் பிளாடர்னு சொல்லுவோம். இதில் ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு கரெக்டான காரணம் இதுவரை உலகத்தில் கண்டுபிடிக்கலை, அதான் உண்மை. ஸோ கல்லீரல்ல இருந்து ப்ரொடியூஸ் ஆகிற அந்த ஜூஸ், பைல்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், பித்த நீர், அது வந்து குடல்ல வந்து டைஜஷன் பர்பஸ்க்காக வந்து மிக்ஸ் ஆகும். ஆனால் மிக்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த பித்த பையில கொஞ்சம் நேரம் ஸ்டோர் ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் அது குடலுக்குள்ளே போகும். இந்த ஸ்டோர் ஆகுறப்ப என்ன ஆகுதுன்னா, அதனுடைய அந்த பைல் ஜூஸினுடைய விஸ்காசிட்டி அது வந்து ரொம்ப கூட இருக்கிறப்ப அது வந்து அதில் உள்ள செடிமெண்ட்ஸ் துகள்கள் சேர்ந்து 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 அப்படியே மைக்ரானாக இருக்கும், நேனோ பார்ட்டிகலாக இருக்கும், அப்புறம் மைக்ரான் ஆகும், மில்லிமீட்டர் ஆகும், அப்புறம் சென்டிமீட்டர் ஆகி ஸ்டோனாக ஃபார்ம் ஆகுது. இதுதான் ஒரு ப்ராசஸ். ஸோ யார் யாருக்கு பித்த நீர் பைல் ஜூஸ் ஒரு ரொம்ப திக்காக வந்து அது வந்து செக்ரீட் ஆகுதோ அவங்களுக்கு தான் இந்த ஸ்டோன் ஃபார்ம் ஆகுது. பட் இந்த ஸ்டோன் ஃபார்ம் ஆகாம தடுக்க முடியுமா? ஏதாவது diet இருக்கா, இல்லை ஏதாவது டேப்லெட் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. ஆனால் நிறைய பேர் கமர்ஷியலாக அதை அந்த மாதிரி diet டேப்லெட்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா பித்த இது வந்து கிட்னி ஸ்டோன் மாதிரி கிடையாது. கிட்னி ஸ்டோன் என்டையர்லி டிஃப்ரெண்ட். அதுக்கு ப்ரிவென்ஷன் தண்ணி நிறையா குடிக்கலாம், அதெல்லாம் நிறைய வழிகள் இருக்குது. பித்த பையில ஸ்டோன் ஃபார்ம் ஆகுறதுக்கு காரணம் ஒன்றும் தெரியாது, இன்னும் இதுவரை சயின்டிஃபிக்காக தெரில. அப்படி வர்றப்ப உடனே பயந்துட தேவையில்லை. யூஸ்வலி ஸ்டோன் வந்து 1.5 சென்டிமீட்டருக்கு மேலே போகிறப்ப தான் இந்த மாதிரி வலி கொடுக்கலாம், மஞ்சக்காமலை வரலாம், இந்த ஸ்டோன்னால ஃபீவர்லாம் சில சமயம் வரும். சிலவங்களுக்கு மல்டிபிள், நீங்கள் சொன்ன மாதிரி பல ஸ்டோன் இருக்கும், ஒரு ஸ்டோன் இருக்காது. பித்தப்பை ஃபுல்லாகவே மல்டிபிள் ஸ்கேனில் வந்து எழுதிடுவாங்க, மல்டிபிள் கால்குலை சீன் அப்படின்னு எழுதிடுவாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து வலியெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே அந்த கீஹோல் சர்ஜரி, லேப்ராஸ்கோப்பியா அந்த calblader ரிமூவ் பண்ணுறதா நல்லது. எல்லாரும் கேட்பாங்க, ஸ்டோனை மாத்திரம் எடுத்துட முடியாது, எதுக்கு எதுக்கு calblader ரிமூவ் பண்ணணும்னு. நம்ம இங்கே நல்லா தெரிஞ்சுக்கணும், அந்த ஸ்டோன் ஃபார்ம் ஆகுறதுக்கே ஒரு பிளேஸாக calblader இருக்கு. அந்த விஸ்காசிட்டி, பைல் ஜூஸ் விஸ்காசிட்டிலாம் ஸ்டோனே அந்த இடத்துல ஃபார்ம் ஆகுது. இப்போ அந்த ஸ்டோனை மாத்திரம் எடுத்துட்டு calblader விட்டாலும் திருப்பி திருப்பி ஸ்டோன் வரதான் செய்யும். So better we have to do the லேப்ராஸ்கோப்பிக்காக keyhole சர்ஜரியாக calblader remove பண்ணுறது பெஸ்ட்டு. பட் அது ரிமூவ் பண்ணால டைஜஷன் ப்ராப்ளம் வருதா அப்படி இப்படின்னு கேட்பாங்க பொதுவாக. ஸோ 100% ஒன்றும் வராது. ஆனால் சைக்கலாஜிக்கலாக ஒரு உறுப்பை நம்ம பாடியிலேருந்து எடுத்தோடனே ஒரு இது நம்மளுக்கு டைஜஷன் சரியில்லைன்னா அதுக்கு ஃபுட்டு கிட்டெல்லாம் காரணம் சொல்லாமல் நம்ம இந்த சர்ஜரி பண்ணியிருக்கோம் அதனால இருக்குன்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. பட் calblader ரிமூவல் யாருக்கு தேவைன்னா, ஒன்று மல்டிபிள் ஸ்டோன் இருக்கிறவங்களுக்கு தேவை, இல்லை ஒரே ஒரு ஸ்டோன் இருந்தாலும் அதனுடைய சைஸு மோர் தென் 1.5 சென்டிமீட்டர் இருந்தால் தேவை. சிலவங்களுக்கு ரொம்ப சின்னதாக 1 மில்லிமீட்டர் 2 மில்லிமீட்டர்லாம் இருக்கும், அதெல்லாம் கண்டுக்கவே தேவையில்லை, அது ஒன்றும் பண்ணாது.
பித்தப்பை எடுத்ததுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கலாமா டாக்டர்? அது ப்ராப்ளம் வருமா?
இல்லை, பித்தப்பை வந்து நார்மலாக உள்ளவங்களுக்கு யாரும் எடுக்க மாட்டோமே. அந்த பித்தப்பையில் உள்ள ஸ்டோனுனால அவங்களுக்கு பிரச்சனை வருது, அப்போ அது எடுத்தாகணும். அந்த மாதிரி ஒரு உறுப்பை எடுக்கிறதுனால மேரேஜுக்கோ இதுக்கோ எல்லாம் ஒன்றும் சம்மந்தமே இல்லை, அது நார்மல். ஈவன் அந்த பித்தப்பையில் ஸ்டோன் வந்து சில குழந்தைகளுக்கே நாங்கள் பார்ப்போம். பிறவியில் அந்த ஹீமோலைட்டிக் jaundice ஒன்று சொல்லுவோம், அது ஒரு வியாதி. அந்த வியாதி உள்ளவங்களுக்கு வந்து ஸ்டோன்ஸ் வந்து சின்ன பசங்க பொண்ணுங்களுக்கே ஸ்டோன்ஸ் வந்து பித்தப்பையில் நிறைய வந்துடும். அப்போல்லாம் இந்த வலி வர்றப்ப அந்த இது கீஹோல் சர்ஜரி மூலமாக அந்த பித்தப்பையை ரிமூவ் பண்ணிடுவோம். ஸோ அந்த அளவுக்கு அந்த பித்தப்பையை எடுக்கிறதுனால மற்ற அவங்களுடைய லைஃப் ஸ்டைல்லையோ அவங்களுடைய ஃப்யூச்சர்லேயோ எந்த ஒரு ப்ராப்ளமும் வரப்போகிறது கிடையாது.
அடுத்த ஒரு சந்திப்பில் இன்னும் நிறைய விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். நன்றி டாக்டர்.
இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம டாக்டர் நேயர்கள் வந்து பலன் அடைஞ்சிருப்பாங்கன்னு நம்புகிறேன். பட் இருந்தாலும் நிறைய டவுட்ஸ், கொரி இதெல்லாம் வரும். கட்டாயம் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் திரும்பவும் நான் சந்திப்பேன் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.